Hello guys, welcome to our channel Sad Explosion in Tamil. போன வீடியோவுக்கு நல்ல சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. இதே மாதிரி தொடர்ந்து வீடியோ போட முயற்சி பண்ணுறேன். அதுக்கு சப்போர்ட் கொடுத்தவங்களுக்கு நன்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது Lord of Mysteries chapter 3 and 4. வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் சாப்டருக்குள்ளே போயிடலாம். அது எங்கே இதை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படிங்கிறான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஏதோ கடைக்கு போகிற மாதிரி காட்டுறாங்க வெளியே. அங்கே நிறையா மக்கள் வந்து போயிட்டு இருக்காங்க. வாங்க வாங்க, பேனில் வறுத்த ஃபிஷ் இருக்குது, சாப்பிட்றீங்களா? என்னோட ஒரு பவுல் சூப் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உங்களை உற்சாகமாகவே வச்சுருக்கும். நகரத்துக்கு வெளியிருந்து வாங்கிட்டு வர பண்ணையில் இருக்கிற வெஜிடபிள்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதெல்லாம் வாங்கணும். ஒருத்தன் பார்த்தீங்கன்னா இதே வச்சு வாசிச்சுருக்காங்க. பசங்களை விளையாடுற மாதிரி காட்டுறாங்க. நான் எந்த உலகத்துலேருந்து வந்த முக்கியம் இல்லை, ஆனால் இந்த தாழ்த்தப்பட்ட சார்ந்த மக்கள் இருக்கிற சந்தையில் எப்பவுமே கூட்டம் கலகலப்பாகவே இருக்குது. பென்சன் வந்து அவன் ரெண்ட்டுக்காக சேர்த்து வச்ச பணம் இது. ஆனால் பணம் எந்த உலகத்தில் இருக்கும் முக்கியம் இல்லை. பணம் எப்பவுமே அழகாக தான் இருக்கும். நான் என்ன தான் டிரான்ஸ்மைக்ரேட் ஆயிருந்தாலும், ஆனால் அழகு இருந்து பணக்காரனா இல்லையே. டிரான்ஸ்மைக்ரேஷனுக்கு உத்தரவாதமே கிடையாது. நான் வந்து ரிச்சாக ஆயிடுவேன்னு நினச்சி தப்பாக யோசிச்சிட்டேன். அதெல்லாம் கண்டுக்காத. இப்போ நான் அவசரப்பட்டு ஒரு முக்கியமான உணவாக வாங்க போகணும். அதை பண்ணிவிட்டு மறுபடியும் என் லக்கான அந்த சடங்கை மறுபடியும் செய்ய போகிறேன். நான் திருப்பி பூமிக்கு போகணும், எனக்கு ஆசை இருக்குது. காலை வணக்கம் மிஸ்ஸஸ் சிமிரின். நான் 8 பவுண்டு இருக்கிற ரே பிரெட்டை வாங்கணும். ஓகே லீன். என்னப்பா இன்னும் பென்ஷன் வரலையா? அவர் ரொம்ப நல்ல மனுஷர். இன்னும் கொஞ்ச நாள் வாரம் கிளம்பி போயிடுவார். அவர் ஒரு நல்ல மனைவியை கண்டுபிடிப்பார் நான் நம்புகிறேன். ஏப்பா தம்பி, நீ தான் யூனிவர்சிட்டி முடிச்சு கிராஜுவேட் ஆக போகிறல, அப்போ இன்னும் வேலைக்கு போகும்போது எதுக்கு இருக்க? நீ வேலைக்கு போய் சம்பாதிச்சு அந்த அப்பார்ட்மெண்ட்லேருந்து வெளியே வந்து உனக்குன்னு சொந்தமாக பாத்ரூம் இருக்கிற மாதிரி ஒரு இடத்த வாங்க வேண்டியதானே? மிஸ்ஸஸ் சிம்ரின், இன்றைக்கி பார்க்க நீங்கள் அழகாக இருக்கீங்க. நான் மறுபடியும் டிரான்ஸ்மைக்ரேட் ஆகணும். என் வீட்டில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் எனக்கு வெயிட் பண்ணிட்டுருப்பாங்க. மொத்தமாக இதில் 9 பென்ஸ் இருக்குது. சரி, போராட்டத்தில் ஈடுபடுத்தவங்களுக்கு நம்ம மரியாதை செலுத்தணும். ஓ மெலிசா பட்டாணியும் ஆட்டுக்குட்டியும் கேட்டால் 9 பைசா. ஒரு போன மாதம் முன்னாடி 11 பென்ஸ் இருந்துச்சு. அதுக்கு 2 மாதம் முன்னாடி 5 பென்ஸ் இருந்துச்சு. நீ இதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் விதமாக கிரெயின் ஆக்டுக்கு நன்றி சொல்லு. சர்க்கஸ் நாளைக்கு நைட்டு தொடங்குது, உங்களை எல்லாத்தையும் வரவேற்கணும்னு ஒருத்தன் சொல்கிறான். ஏன் சார் நீங்கள் நாளைக்கு வரக்கூடாது? சர்க்கஸ் நாளைக்கு தொடங்குதா? கண்டிப்பாக மெலிசா இதே மாதிரி ஏதோ ஒன்று அனுபவிச்சிருப்பா. டிக்கெட்டோட விலை என்ன அப்படிங்கும்போது ஒருத்தி சொல்கிறா, உங்களோட எதிர்காலத்தை நான் சொல்கிறேங்கிறான். ஆ அப்படின்னு என்னது ஃபார்ச்சுனேட்டா அப்படிங்கிறான். இல்லை எனக்கு வேணாங்கிறான்.
இருங்க, என்னோடய டேரட் கார்டெலாம் நான் கண்டிப்பாக பொய்யே சொல்ல மாட்டேன். ஏன்னா பூமியில் இருக்கிற மாதிரியே சொல்கிறான், உச்சரிப்பும் அப்படி தான் இருக்குது. டாரட் கார்டா இரு அப்படின்னா இந்த உலகத்தில் இருக்கிற டாரட் கார்டெலாம் அவங்க 7 ஆர்த்தோடாக்ஸ் கடவுள்கிட்டேருந்து உருவானவங்க இல்லை, பண்டைய காலத்திலேருந்து இருந்தவங்க. அதுக்கு பதிலாக இண்டீஸ் குடியரசு தூதராக இருந்த ரசில் கஸ்டா கண்டுபிடிச்சாரு அப்படிங்கிறான் ஒருத்தன். அவர் பார்த்தீங்கன்னா ஸ்டீம் இன்ஜினை கண்டுபிடிச்சாராமா, அடுத்து செயில் போட்டை இம்ப்ரூவ் பண்ணாராமா. ஆனால் ஆட்சி கொடுத்தோடனே அதை தூக்கி எறிஞ்சாராமா. அவருக்கு கிராஃப்ட்மேன்ஷிப்புன்னு ஒரு பட்டத்தை வழங்கினாங்களாமா. அப்படிதான் ஒரு குடியரசோட முதல் தூதராக மாறினாராமா அப்படின்னு அவன் அந்த ஜோக்கர் போட்டவன் சொல்கிறான். அவரால் நிறையா கண்டத்தில் போரிடப்பட்டுச்சாமா. அவருக்கு பெர்சக் காண்டினென்ட்டு, வடக்கு காண்டினென்ட்லாம் தலை வணங்கினாங்களாமா. அவரால் இண்டீஸ் எம்பையர் இருந்த பேர் எம்பையர் கேசர்னு மாற்றிட்டாங்களாமா அப்படின்னு கதை சொல்கிறாங்க. அதே ரோசனி ஆட்சியில் பார்த்தீங்கன்னா 5th எப்போச்சப்போ அவர் வந்து கிராஃப்ட்மேன்ஷிப் காடுங்கிறாங்கள, அவருக்காக ஒரு கடவுள் மாதிரி அவரை வேணுனாங்களாமா. அப்போ அடுத்து அவரோட கிராஃப்ட்ஸ்மேன் அப்படின்னு காட் ஆஃப் கிராஃப்ட்மேன்ஷிப்னு இருந்துச்சுல, அதை பேரை மாற்றினாங்களாமா. என்னதுன்னா இந்த காட் ஆஃப் ஸ்டீம் அண்ட் மெஷினரின்னு மாற்றினாங்களாமா. ரோஸ்லி பார்த்தீங்கன்னா அவன் கார்டையும் ஏதோ இன்வைட்டட் பண்ணானாமா. அந்த கார்டை வந்து எப்படி விளாடணும்னு சொன்னானாமா. அதுக்காக வந்து ஒரு ரோஸு மிகோரின்னு ஒருத்தனை நியமிச்சானாமா. எக்ஸாம்பிள்னு ஒன்று சொல்கிறாங்க. அங்கே வார் நடக்குது டெக்ஸாஸ் ஓல்டு ஹிம்னு போட்டு கிவுண்ட்டுன்னு சொல்கிறாங்க, இருந்ததுங்கிறாங்க. அதுக்கு மேலே எனக்கே புரியல இந்த டீட்டெயில் என்னதுன்னு. ஏதாச்சும் நெக்ஸ்ட்டு சாப்டரில் சொல்கிறாங்களா பார்ப்போம். அன்ஃபார்ச்சுனேட்லி அவரோட வாழ்க்கையோட கடைசி நேரத்தில் அவர் பெட்ரே பண்ணிட்டாரு. உங்களுக்கு சாப்டர் 0லேயே அதை சொல்லியிருப்பேன். 1198இல் பார்த்தீங்கன்னா அந்த குரூப்லாம் பெரிய இதுவங்கெல்லாம் சேர்ந்து அவரை கொண்டாங்கன்னு, அதுவும் அந்த வெள்ளை அரண்மனையில் அப்படிங்கிறாங்க. இவனோட நினைவெல்லாம் பாதி பாதியாக இருக்குது. இவனோட சீனியர், அதாவது எம்பீரியர் கேசர், அவர் எனக்கு முன்னாடி டிரான்ஸ்மிக்ரேஷன் ஆகிருப்பாரோ. சரி, அது எல்லாம் இருக்கட்டும். இந்த ப்ரைஸ் ரீசனபுளாக தான் இருக்குது. இல்லை ஐயா, நீங்கள் என்னோட முதல் போனி, அதனால் உங்களுக்கு ஃப்ரீ தான்ங்கிறா. உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டாலாட்டேது. அவ சொல்கிறா மெஜிசியனு, எம்பரரு, டெம்பரன்ஸு, ஹேங்குடு மேனுங்கிறா. இந்த காடு பார்க்க கூட பூமியில் இருக்கிற மாதிரியே தான் இருக்குது. இந்த எம்பீரியர் கேசர் வந்து என்னோட சீனியராக இருப்பாரோ. அடுத்து அவ சொல்கிறா, இந்த கார்டெலாம் நான் சஃபல் பண்ணிட்டேன், நீங்கள் உங்கள் கார்டை கட் டெக்குங்கிறா. அதை டெக்கை கட் பண்ணுங்கிறா. அப்படின்னா என்னதுன்னு தெரில, தெரிஞ்சிச்சுன்னா சொல்லுங்கள். 2 தாட்டி செக் பண்ணணும். படிக்கிறதுல எக்ஸ்ட்ரா காசுலாம் கேட்க மாட்டீங்களே? கேட்க மாட்டோம், ஃபுல்லாக ஃப்ரீ தான் அப்படின்னு ஒரு மாதிரியாக பார்த்து சொல்கிறான். நான் கார்டை சஃபில் பண்ணி முடிச்சிட்டேன். சரி, இப்போ இது முடிஞ்சிருச்சு. அப்புறம் வந்து நீங்கள் எந்த டிவைனை எடுக்க போகிறீங்க? கடந்த காலம், எதிர்காலம், இப்போ அப்படின்னு சொல்கிறான் ஹீரோ. அதே தான் அவ்வளோ சொல்கிறா, கடந்த காலம், எதிர்காலம், இப்போயான்னு. உங்கள் மறுபடியும் கார்டை குலுக்குங்க. மறுபடியும் குலுக்கணுன்னு உங்கள் ஆசையை நினச்சிக்கிட்டு குலுக்குனீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற கார்டு அதுவே தரும். நீங்கள் என்ன குழப்பல இல்லை, இது 100% ஃப்ரீயா? நான் சஃபில் பண்ணி முடிச்சிட்டேன். இந்த நேரத்தில் எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? இல்லை இல்லைங்கிறவ. இப்போ நம்ம வந்துட்டோம். இந்த கார்டு வந்து உங்களோட பாஸ்ட்டை காட்டுது, இந்த கார்டு வந்து உங்களோட ப்ரெசண்ட்டை காட்டுது, அப்புறம் இந்த கார்டு ஃப்யூச்சரை காட்டுது அப்படிங்கிறா. இப்போ நீங்கள் எந்த கார்டை பார்க்குறீங்க கேட்குறா. அடுத்து நான் இப்போ வந்து ப்ரெசண்டில் இருக்கிற கார்டை பார்க்கணும். இப்போ வந்து இருக்குது உங்களுக்கு முட்டாளுங்கிறா. ஜீரோ கார்டு, அதாவது டேரட் கார்டு எனக்கு கிடச்சிருக்கு. இது என்னோட பிகினிங்கை காட்டுற மாதிரி இருக்குது. இது பார்க்க ஏதோ சொல்கிற மாதிரியே அர்த்தம் இருக்குங்கிறான். அடுத்து இது வந்து ஒரு சக்தி கூறுகளுக்கு வந்து ஒரு முடிவே இல்லாததுங்கிறா. அப்படியே சொல்லி பார்த்தா இந்த கார்டுன்னு சொல்லும்போது எதுக்கு நீ என்னையாட்டுமே ஆள் மாறாட்டம் பண்ணுறேன்னு ஒருத்தி வந்துட்டா. இவ தான் உண்மையானவ. இது அது இல்லை, ஏ திரும்பி எந்திரிச்சு வா, நீ வெறும் அனிமல் ட்ரைனரை தான் நினப்பு வச்சுக்கோங்கிறா. பீப்புளுக்கு என் ஃபார்ச்சூன் சொல்கிறது தான் என் வேலையே. நல்லது சாரு, உங்களுக்கு நான் காலில் இருக்கிறது தான் சொல்கிறது, நான் உதவிட்டாங்கிறான். அது ஃப்ரீயா? இல்லை, அப்போ வேணாங்கிறான். அட என்னடா கருமம், போயும் போயும் ஒரு அனிமல் ட்ரைனர்கிட்டயா போய் என்னோட ஃபார்ச்சுனேட்டை தெரிஞ்சுக்க போனவன். சரி, அட்லீஸ்ட் மெலிசா சொன்னதையாச்சும் எல்லாத்தையும் வாங்கிட்டோமே. இதை வாங்குறதுக்கு எனக்கு 2 சோழியும் 1 பைசாவும் ஆச்சு. அடுத்து இந்த பென்சன், யார் பிரெட் வின்னர் ஆக போகிறா? இந்த பென்சன் பேரை கேட்டாலும் கொஞ்சம் ஒரு பேடாக ஃபீல் ஆகுதுங்கிறான். சரி, எல்லாத்தையும் வாங்கியாச்சுன்னு லிஸ்ட் எடுத்து பார்த்துட்டு எல்லாத்தையும் நான் வாங்கிட்டேன். இப்போ என்னால் லக் என்ஹான்ஸ்மெண்ட்டு மறுபடியும் பண்ண முடியும்னு சொல்கிறான். கடைசியாக நான் எல்லாத்தையும் டிரான்ஸ்லேட் பண்ணிட்டேன். இந்த ஹெர்மன்ஸ் லாங்குவேஜ் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்படியோ நான் அந்த ஃபேஸ்டாக் லாங்குவேஜையும் அடுத்து அந்த லோயின் லாங்குவேஜையும் வச்சு நான் டிரான்ஸ்லேட் பண்ணிட்டேன். இப்போ நான் அதை ட்ரை பண்ணி பார்க்க போகிறேங்கிறான். நான் ப்ரெட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டேன். பரலோகம் மற்றும் பூமியின் அழியாத இறைவனிடமிருந்து வந்துச்சுங்கிறான். ஆசீர்வாதம் சொர்க்கம் பூமியின் அழியாத இடத்திலிருந்து வந்தது அப்படின்னு திரும்ப மறுபடியும் சொல்கிறான். மறுபடியும் அதையே சொல்கிறான். ஆசீர்வாதம் சொர்க்கம் பூமியின் அழியாத இடத்திலிருந்து வருகின்றனங்கிறான். இப்போ நான் திரும்ப போகலாமா? இதுக்கு ஏதாச்சும் விளைவு இது நடக்குமா கேட்குறான்.
நான் எதிர்பார்க்காத ஏதாச்சும் இது நடக்குமா? என்னால் ஏன் கண்ணை திறக்க முடியல? என்னோட யார் பேசுகிறா? டேமிட், என் தலை என்ன ஆணி அடித்த மாதிரி வலிக்குது, என் தலை வேற வெடிக்கிற மாதிரி இருக்கே அப்படி சொல்லிட்டு பார்த்தா ஹீரோ எங்கேயோ தண்ணி அப்படியே இருக்குன்னு பார்த்தா அப்படியே முடிச்சிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முடிஞ்சால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த சாப்டரில் பார்ப்போம். Okay, bye.